எல்லாரும் எப்படி இருக்கீங்க? This is Sukanya. YouTube channel start பண்ணி இன்னையோட வந்து பார்த்தீங்கன்னா hundred and sixteen days complete ஆகிடுச்சு. I'm very glad, மகிழ்ச்சிங்க. ஸோ என்னோட சேனலை உன்னை பற்றி யோசி Think about yourself. உங்களுக்கே தெரியும் எந்த ஒரு விஷயத்தை ஸ்டார்ட் பண்ணாலும். This is my mom Padmavathi நினச்சி ஸ்டார்ட் பண்ணுறேன். ஸோ இன்றைக்கி ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒரு பதிவு, இம்பார்ட்டண்டான டாபிக், Proven நிரூபிக்கப்பட்டுள்ளது. ஸோ எந்தெந்த இடத்துலலாம் நம்ம நிரூபிக்கப்பட்டுள்ளதுன்னு சொல்லுவோம். மெயினாக ஒரு கோர்ட், அந்த இடத்துல உங்கள் கேஸ் ஸ்ட்ராங்காக இருக்க சரியான ப்ரூஃபை வந்து நம்ம அந்த இடத்துல நிரூபிக்கலாம். Proven அந்த இடத்துல வெரி இம்பார்ட்டன்ட். ஒரு கேஸுக்கு என்ன உண்மையான தகவலோ அதை நிரூபிக்கணும்னா நாம் கரெக்டான ப்ரூஃபை வந்து சப்மிட் பண்ணணும். அப்போ தான் அந்த கேஸ் வந்து ஃபில்ஃபில் ஆகும். அந்த இடத்துல நிரூபிக்கப்பட்டது. சட்டம் வந்து பார்த்திங்கன்னா தன் கடமையை செய்யும், வாய்மையை வெல்லும்னு சொல்லியிருப்பாங்க. பார்த்துருப்பீங்க நீதிமன்றத்தில் வாய்மையை வெல்லுன்னு சொல்லுவாங்க. கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா உண்மை ஜெயிக்கும். எல்லா விஷயத்துலையும் ப்ரூஃபோடு நம்ம நிரூபிச்சோன்னா நாம் கேசஸ்லேருந்து ஈஸியாக வெளியில் வந்துடலாம். ஒன்றே ஒன்று தாங்க, டாக்டர்கிட்டையும் வக்கீல்கிட்டையும் வந்து நம்ம பொய் சொல்லவே கூடாது. உண்மையை சொன்னால் தான் அதுக்கு ஏற்ற ஆதாரங்கள் அவங்க வந்து பார்த்திங்கன்னா ரெடி பண்ணி கொடுப்பாங்க. தென் டாக்டர்கிட்ட உண்மையை சொன்னீங்கன்னா தான் அதுக்கு ஏற்ற ட்ரீட்மெண்ட் உங்களுக்கு பண்ணுவாங்க. புரியுதுங்களா? ஸோ நம்ம எல்லாருமே ஒரு முப்பத்தஞ்சு வயசு கிராஸ் ஆகிட்டோன்னா ஒன்றே ஒன்று நம்ம செக் பண்ணுறதே இல்லை, மெடிக்கல் செக்கப் பண்ணுறது பண்ணுறதே இல்லை. உண்மையாக இல்லைங்க, நம்ம ஹெல்த் கண்டிஷன் எப்படி இருக்குன்றது நமக்கே தெரியாது. ஸோ Proven நிரூபிக்கப்பட்டுள்ளது ஒரு விஷயம் என்னென்னா, நம்ம ஸ்கேன் எடுத்தால் தான் தெரியும் என்ன நமக்கு ப்ராப்ளம் இருக்குது இல்லை அப்படின்னு. ஒரு சுகர்னால் சுகர் டெஸ்ட் எடுத்தால் தான் தெரியும். ஒரு பிபினா பிபி டெஸ்ட் எடுத்தால் தான் தெரியும் நமக்கு எந்த அளவுக்கு இருக்குது, ஹையாக இருக்கா நார்மலாக இருக்கா அப்படின்ட்டு. நிரூபிக்கப்பட்ட உள்ள இடங்கள் எல்லாமே Proven தான் சொல்லுவோம். அந்த இடத்துல ஸ்ட்ராங்காக நாம் ஒவ்வொரு விஷயத்தையும் நாம் பார்த்து பார்த்து நிரூபிக்கணும், எந்த ஒரு விஷயத்துலையா இருந்தாலும் சரி. அதனால் லைஃப்பில் எங்கே போனாலும் சரி, உங்களுக்குன்னு ஒரு கேஸ் அப்படின்னா ப்ரூஃபு கரெக்டாக வந்து சப்மிட் பண்ணுற மாதிரி, அந்த இடத்துல நிரூபிக்கப்படுற மாதிரி Proven வந்து ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. அதே மாதிரி ஒரு மெடிக்கல் டாக்டர்கிட்ட போகணுன்னா கண்டிப்பாக உங்களுக்கு ஹெல்த் இஷ்யூஸ் நிறையா இருக்குன்னா ப்ரீவியஸ் டாக்குமெண்ட்ஸ்லாம் எடுத்துகிட்டு போனீங்கன்னா தான் இன்னொரு டாக்டர்கிட்டேருந்து இன்னொரு டாக்டர் மூவ் பண்ணுறீங்கன்னா அந்த ஓல்டு டாக்டர்கிட்ட காமிச்ச அந்த ஃபைல்ஸ்லாம் நீங்கள் காமிச்சு தான் நியூவாக வந்து நீங்கள் எல்லாமே வந்து பார்த்துக்கணும். அந்த இடத்துல நிரூபிக்கப்படணும் நமக்கு இந்தந்த ஹெல்த் இஷ்யூஸ் இருக்குது அப்படின்ட்டு. ஸோ ப்ரொவின்றது அதுதான், நிரூபிக்கப்பட்டுள்ள ஒரு விஷயங்கள் அனைத்துமே கரெக்டாக சப்மிட் பண்ணணும். உங்கள் சுகன்யா. like பண்ணுங்கள், share பண்ணுங்கள், subscribe பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு இடம் நோட்டிஃபிகேஷன் வரும். உங்கள் சுகன்யா. பாய் செல்ட்டு காய்ஸ்.